நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம்.
Hello friends, welcome to Pebbles Tamil channel. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது அறுபடை வீடுகளில் நான்காம் வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலின் தல வரலாறு மற்றும் கோயில்களின் சிறப்பு அம்சங்களை பற்றி நாம் அறிவோம்.
முருகனின் நான்காவது படை வீடு இந்த சுவாமிமலை. முருகன் தந்தைக்கு உபதேசம் செய்தது இந்த ஊரில்தான். முருகன் வீரபாகுவுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக பிரம்மா சென்றார். தன்னை பார்க்காமல் போனதால் அவருக்கு முருகன் ஓர் பாடம் புகட்ட நினைத்தார்.
நீங்கள் யார்? என்ன வேலை செய்கிறீர்கள்?
என் பெயர் பிரம்மா. சிவபெருமான் அருளால் நான் படைக்கும் தொழிலை செய்கின்றேன்.
அப்படியெனில் பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறுங்கள் பார்ப்போம்.
பிரம்மா அதை கூற சற்று யோசித்தார்.
என்ன, உங்களுக்கு இது கூடவா தெரியாது?
முருகன் பிரம்மாவை சிறையில் அடைத்தார். இதை கேள்விப்பட்டு சிவபெருமான் முருகனிடம் வந்தார்.
முருகா, இது என்ன சின்ன குழந்தை மாதிரி விளையாட்டு? பிரம்மாவை வெளியில் விடு குமரா.
தன் தந்தையின் பேச்சை உடனே கேட்டான் முருகன். பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவித்தான்.
பிரம்மாவை வெளியே விட்டு விட்டேன். எங்கே பிரணவ மந்திரத்தின் பொருளை நீங்கள் கூறுங்கள் பார்க்கலாம்.
எனக்கும் தெரியாதே கந்தா, நீ கூறு, நான் தெரிந்து கொள்கிறேன்.
ஒன்றும் தெரியாதது போல் சிவபெருமான் கேட்டார்.
அப்படியானால் நீங்கள் கை கட்டி வாய் மூடி நின்றால்தான் நான் கூறுவேன்.
முருகன் கூறியபடியே சிவனும் கை கட்டி வாய் மூடி நின்றார். முருகனும் சிவன் காதில் பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறினான். இப்படித்தான் சுவாமிமலை உருவாகியது. இது கும்பகோணம் என்கிற ஊரின் அருகில் உள்ளது. தந்தைக்கு உபதேசம் செய்ததால் இங்குள்ள முருகனுக்கு சுவாமிநாதன் என்ற பெயர் ஏற்பட்டது. கோயில் மலை மேல் இருப்பதால் சுவாமிமலை என்ற பெயரும் வந்தது.
சுவாமிமலை கும்பகோணத்திலிருந்து மேற்கே 10 கிலோமீட்டர் தூரத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. நானிலம் காக்கும் வள்ளிநாயகன் கோவில் கொண்டுள்ள இத்திருத்தலம் நான்காவது படை வீடாக போற்றப்படுகிறது. முருகன் பிரணவ மந்திரத்தை எம்பெருமானது செவிகளில் எடுத்துரைத்த போது ஐயன் முருகனை பார்த்து நீயே சுவாமி என்றதால் இத்தலம் சுவாமிமலை என்றாயிற்று. இத்திருத்தலத்தை திருவேரகம், குருமலை, தாத்ரிகரி, சுந்தராச்சலம் என்னும் பல திருப்பெயர்களாலும் அழைப்பர். அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற பெருமை இத்தலத்திற்கு உண்டு.
இத்திருக்கோயிலில் அமைந்துள்ள 3 பிரகாரங்களும் 3 கோபுரங்களும் புராண வரலாற்று சிற்பங்களும் அடியார்களின் அருட்பாடல்களும் கலை சிறப்புமிக்க வண்ண ஓவியங்களும் எழிலுற காணப்படுகின்றன. 60 ஆண்டுகளின் பெயர்களைக் கொண்டு 60 தேவதைகளை குறிக்கும் 60 படிக்கட்டுகளை இங்கே காணலாம். இங்கு எழுந்தருளியிருக்கும் படிக்கட்டு விநாயகரை போற்றி பணிந்து பிறகு மலை மீது ஏறிச் செல்வர். இத்திருக்கோயிலில் அமைந்துள்ள மண்டபத்தில் தேவேந்திரனின் ஐராவதம் முருகனுக்கு வாகனமாக இருப்பது பெரும் சிறப்பாகும். அதுபோலவே நெல்லி மரம் தல விருட்சமாக இருப்பதும் தனி மகிமையை பெற்றுள்ளது. திருப்புகழ் அமிர்தத்தை அருளிய அருணகிரி சுவாமிகளுக்கு பாத தரிசனம் அருளிய சிறப்பு இத்திருத்தலத்திற்கே உரியதாகும். சுவாமிநாதன் எழுந்தருளியிருக்கும் திருச்சன்னதியை மேற்கு கோயில் என்றும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளியிருக்கும் திருச்சன்னதியை கிழக்கு கோயில் என்றும் அழைப்பார்கள். தெற்கு கோபுர வாயிலை கடந்து சென்றால் அழகுற தோன்றும் விசாலமான திருமண மண்டபத்தை காணலாம். அதனை அடுத்துள்ள சுற்று மண்டபத்தில் மீனாட்சியம்மன் கேட்ட வரம் தந்தருளும் கன்னிகா பரமேஸ்வரியாக காட்சி தருகிறாள். தட்சிணாமூர்த்தி, ஸ்தல விநாயகர், சோமஸ்கந்தர், விசாலாட்சி சமேதராக விஸ்வநாத சுவாமி, சமயக்குரவர் நால்வர், வள்ளி தெய்வானையுடன் முருகர் ஆகியோருக்கும் வடக்கு பிரகாரத்தில் துர்க்கை, நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கும் தனித்தனியே சன்னதிகள் அமைந்துள்ளதை காணலாம். ஸ்ரீ சுவாமிநாதனுக்கு அபிஷேக தீர்த்தமாக கொள்ளும் வஜ்ர தீர்த்தம் இப்பிரகாரத்தில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் சுவாமிநாத பெருமான் தனது திருக்கை வேலால் உருவாக்கி அருளியுள்ள சுவாமி புஷ்கரணி பாபத்தை போக்கவல்ல புண்ணிய தீர்த்தமாகும். வடகிழக்கில் வசந்த மண்டபமும், கீழ்கோயில் மேற்கு பிரகாரத்தில் யானை கட்டு மண்டபமும், மேல்தளத்தில் இரண்டாவது சுற்றி கிழக்கு பக்கம் பிரணவ உபதேசம் செய்யும் கண்ணையும் கருத்தையும் கவரும் சிவன் முருகனின் தெய்வீக சிற்பங்களை காணலாம். இவ்விரண்டாவது சுற்றில் அருள் புரிய எழுந்தருளியுள்ள நேத்திர விநாயகரை பணிந்து சென்று துவஜஸ்தம்பம், வெள்ளையானை உருவச்சிலை, கார்த்தவீர்யார்ச்சுனன், இடும்பன், விசாலாட்சி, விஸ்வநாதர் சன்னதி, உற்சவ மூர்த்தி லக்ஷ்மி சரஸ்வதியையும் தரிசிக்கலாம். வடக்கு சுற்றில் மாரியம்மன், பிடாரி, ஐயனார், வள்ளிதேவி, வேடுவ மூர்த்தியாக முருகன், நம்பிராஜன், அவரது மனைவி நங்கை, நாரதர், விநாயகர், வீரபாகு முதலியோரது உற்சவ விக்கிரகங்களையும் காணலாம். நவ வீரர்கள், அகஸ்தியர், அருணகிரிநாதர் எழுந்தருளியுள்ள காட்சியை தரிசித்த வண்ணம் சுவாமிநாதன் எழுந்தருளியிருக்கும் திருச்சன்னதி மகா மண்டபத்தையும் தரிசிக்கலாம். கற்ப கிரகத்தினை அடுத்துள்ள மகா மண்டபத்தில் சுவாமிநாதன் நடன சபாபதி என்ற திருநாமத்துடன் தில்லை நடராஜ பெருமானாக காட்சியளிக்கிறார்.
கர்ப்ப கிரகத்தில் பிரணவ மந்திர ஸ்வரூபமான சுவாமிநாத பெருமான் அனைவருக்கும் திருவருள் புரியும் ஒப்புயர்வற்ற ஞான பண்டிதனாகவும் குருநாதனாகவும் வலது திருக்கரத்தில் திருத்தண்டம் தாங்கி இடது திருக்கரத்தை இடுப்பில் அமர்த்தி சிரசில் ஊர்துவ சிகாமுடியும் திருமார்பிலே முப்புரி நூலும் ருத்ராட்சமும் விளங்க பெற்று ஒளி பிழம்பாக கருணை மழை பொழியும் அருட்கண்களோடு காட்சி தருகிறார். சிவபெருமான் ஞானோபதேசம் பெற்ற இத்திருக்கோயிலில் யக்ஞோபவீதம் நடத்துவது சிறப்பாகும். சுவாமிநாதன் புத்திரபாக்கியம் அருளுபவராதலால் இங்கு திருமண சடங்குகள் நடந்தேறிய வண்ணமாகவே இருக்கும். தொண்டர்களின் அச்சத்தை அகற்றி அஞ்ஞான இருளை போக்கி மெய்ஞான அறிவொளியை கொடுத்து அருள் புரியும் ஐயனுக்கு நடைபெறும் சித்திரை திருவிழாவும் திருக்கார்த்திகை பெருவிழாவும் காண வேண்டிய திருக்கோயில் உற்சவங்களாகும். செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை வேளையில் 4 சரங்கள் கொண்ட சகஸ்ரநாம மாலை, வைர ஷட்கோண பதக்கம் முதலியன பிரதி வியாழக்கிழமை தோறும் தங்க முழு கவசமும் வைரவேலுடன் பொன்மணி அணிகளுடன் ஆனந்த ரூபமாக ஆறுமுக கடவுள் காட்சி தருகிறார்.